பேரவைத் தலைவர்களே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் கட்டாணிப்பட்டி கிராமத்தில் உள்ள சின்ன பரிச்சிக்குடி கண்மாயில் தூர்வாறுதல் மடை மற்றும் மறுகால் கட்டுதல் உள்ளிட்ட மறுபரிசீலிக்கு பணிகள் நிதி நிலைமைக்கு ஏற்ப முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கப்படும் என்று பேரவைத் தலைவர்களேன் வைகை ஆற்றுக்கு கீழே விக்கப்பணியிலிருந்து கால்வாய் மூலம் பெரியார் நீர் நீரானது மதுரை மாவட்டம் உள்ள பேரணி ரெகுலேட்டருக்கு செல்கிறது பின்னர் பெரியார் பிரதான கால்வாய் வழியாக ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் பயணித்து பன்னிரெண்டாவது கிளைவாய்க்காலை வந்தடைகிறது பனிரெண்டாவது கிளை வாய்க்காலில் பதினேழாயிரத்தி பத்து மீட்டர் பெரியும் பதினோராவது பகிர்மான கால்வாயில் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள கட்டாணிப்பள்ளி கிளை வாய்க்கால் மூலமாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்தில் ராணிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சி சின்ன பருத்தி கண்மாய்க்கு பெறுகிறது இக்கண்மாயில் பழுதடின நிலையில் உள்ள இரண்டு அடைகளும் மறுகாலும் இந்த ஆண்டு பராமரிப்பு நிதியில் கீழ்க்குமா ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும் மேலும் கண்மாயை தூர்வாரி கரையை பலப்படுத்தி மழை மழை மறுகால் குஜிரலாக அமைக்க மதிப்பீடு தயாரிப்பட்டு வருகிறது அவை விரைவில் எடுத்துக்கொள்ளப்படும் கொள்ளப்படும் நம்மளோட ஒரு வழியை ஆதரவு முடிவு பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினர் வைத்த கோரிக்கையின் பிற்பகுதி நிச்சயமாக கவனிக்கப்படும் மாண்பு உறுப்பினர் அன்பழகன் பேரவைத் தலைவர்களே கொள்ளிடமாட்டில் கல்லணை முதல் அணைக்கரை கீழண்ணை வரையில் சுமார் நூறு கிலோமீட்டர் அளவில் ஒரு தடுப்பணை கூட இதுவரை இல்லை இருபதுக்கும் மேற்பட்ட குடிநீர் திட்டங்களும் நாற்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாய செய்து கொண்டிருக்கிறார்கள் நீர் ஆதாரத்தையும் குடிநீர் ஆதாரத்தையும் பெருப்பதற்காக ஆண்டு முழுவதும் விவசாயிகள் விவசாயம் பண்ணுவதற்கான வழிவகையில் மூன்று அணைக்கட்டு கட்ட வேண்டும் இல்லை என்றால் ஒரு அணைக்கட்டாவது கட்டித்தருவதற்கு நம்முடைய அமைச்சரவர்கள் திருப்புறமையும் குடிதாங்கி ஊராட்சியில் ஒரு அணையாவது கட்டுவார்கள் என்பதை தங்கள் வாயிலாகவும் நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சரவர்களும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் அவர்களும் பிரபாரன் அவர்களும் இணைந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அதை செய்து தருவார்கள் என்று தாங்கள் வாயிலாக அறிவு அமைச்சர் நிறைவேற்றவில்லை இவரே கேள்வி கேட்டால் போதும் அதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அவர் கொண்டார் கேள்வி வந்து சொன்னார் கேள்வி மாண்பு உறுப்பினர் கேட்டது பெரியார் பாசனம் இவர் கேட்பது காவேரி பாசனம் இதுக்கும் அதுக்கும் வெகு தூரம் ஒன்றை இந்த மன்றத்தில் சொல்லி வைத்து விடுகிறேன் ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்டால் அதுக்கு பதிலை எப்படி தயார் பண்ண வேண்டும் என்றால் சப்போஸ் அவர் அப்படி இங்கே கேள்வி கேட்டார் நண்பர் ஏ செந்தில்நாதன் செந்தில்நாதன் இந்த செந்தில்நாதன் வேறு எந்தெந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்குரிய பதிலையெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு வருவோம் அப்போ தான் அங்கே மிஞ்சி போக முடியாது அவர் மிஞ்சி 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 போனால் தான் கேட்கணும் பத்து கேள்வி கேட்டிருப்பா அதுக்கு பதில் சொல்லணும் அது அது மாதிரி அது வழியும் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம் அது காவேரிக்கு கும்பினால் இந்த பக்கம் கட்டுரு பண்ண உடனே ஆகியனால இவ்வளோ அக்கர் இருக்கிற ஒரு தனி கேள்வி போட்டிருக்கணும் யூஸ்வலாக என்ன செய்வாங்க நாங்கள் இருந்த காலத்தில் இந்த மாதிரி அவுட் ஆஃப் தி கொஷின் கேட்டால் தனி கேள்வி போடும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருவாங்க அது எங்கள் சாதிக்கு பட்சம் சொல்லிட்டு அப்போ உட்காந்துருவாரு ஆகியனால அன்பருடைய அன்பழகனுக்கு நான் ஒரு இவ்வளோ கேட்டதுனால ஒரு எப்படி ஒரு ஒரு அணையாவது கட்டித்தரேன் ஆனால் நீங்கள் இது அணை கேட்குறப்போ ஊரில் இருந்துருக்கணும் ஜப்பான் போயிருக்கக்கூடாது